இப்போ நம்ம அடுத்து வந்து நம்மளுக்கு UG TRB notification வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைல் எடுத்து இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் டக்குன்னு வந்து அதை சப்மிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட ஒரு ஃபோட்டோ, ஒரு ஒயிட் பேப்பரில் உங்களோட ஒரு சிக்னேச்சர் போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் 30 KPயில் இருக்கும். அது தெரிஞ்சவங்க பண்ணுங்கள், தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்தீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட இப்போ நம்ம நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிறீங்க இல்லையா டெட் சர்டிஃபிகேட்டு, அது பார்த்திங்கன்னா 250 KB. இனி வரதுக்கு எல்லாமே 250 அந்த மாதிரி தான் வரும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணும் போதே குறைஞ்சது ஒரு 3 காப்பியாவது எடுத்து வச்சுக்கோங்க. சேஃப்டி, அதான் சேஃப்டி. 3 காப்பியாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க இல்லையா, அது. அடுத்தது SSLC mark sheet, higher செகண்டரியோட mark sheet, அப்புறம் டிகிரியோட சர்டிஃபிகேட்டும் வேணும், டிகிரியோட கன்சால்டேட்டரும் வேணும். கன்சால்டேட் வந்து வராதவங்க நம்மளோட செமஸ்டர் மார்க் சீட் இருக்கு இல்லைங்களா, 1 2 3 4 5 6, அதை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். முடிச்சு வந்தவங்க கன்சால்டேட் உள்ளவங்க அதை ஒன்று மட்டும் கொடுத்தா போதும். கன்சால்டேட் இல்லைன்னா தான் நீங்கள் வந்து மார்க் ஷீட்டு வந்து ஒவ்வொன்றா 6 செமஸ்டரோட மார்க் ஷீட்டும் வைக்கிற மாதிரி வரும். அடுத்தது பிஎட்டோட அதே மாதிரி தான், பிஎட்டுக்கும் கன்சால்டேட்டு வைக்கணும், டிகிரி சர்டிஃபிகேட்டு வைக்கணும். இருக்கிறவங்க வைங்க, டிகிரி சர்டிஃபிகேட் வராதவங்க ப்ரொவிஷ்னலாக வைங்க. டிகிரி சர்டிஃபிகேட் வந்துச்சுன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சுருங்க. அதே மாதிரி தான் கன்சால்டேட்டு இருந்தால் கன்சால்டேட்டு வைங்க. கன்சால்டேட் மார்க் ஷீட் இல்லை அப்படின்னா உங்களோட செமஸ்டர் மார்க் ஷீட்டு ஃபுல்லாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து எந்த காலேஜில் ரெகுலராக படிச்சிங்களோ அங்கே கொடுத்துருப்பாங்க. உங்களோட ஃபைலில் தேடி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லாதவங்க டிசியில் கேரக்டர் குட்டுன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அதனால் நம்ம டிசியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க டிசியோட ஜெராக்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது அப்ளிகேஷனோட தான் வரும். அது வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த க்ரீன் பெல்லில் வந்து யார் சைன் பண்ணுவாங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் சைன் வாங்கிக்கலாம். ஏதாவது ஹெட் மாஸ்டரோ இல்லைனா அது கவர்மெண்ட் டாக்டர்ஸ், கவர்மெண்ட்டு அந்த மாதிரி க்ரீன் இங்கில் சைன் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கி அதை அப்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஆதாரோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ பேன் கார்டோ ஏதாவது வந்து ப்ரூஃப் கேட்பாங்க. அடுத்தது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா PSTM வாங்கி வச்சுக்கோங்க. இவ்வளோதான் தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி தான் கேட்பாங்க, நம்ம அப்படி தான் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இது எல்லாத்தையுமே வந்து தனியாக எடுத்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து தனியாக ஒரு ஃபைலில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட மேக்ஸிமம் எல்லாமே இருக்கும் டெட் சர்டிஃபிகேட்டை தவிர. ஸோ அதை தவிர மீதி எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அது மார்க் ஷீட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா அதையும் எடுத்து உள்ளே போட்டு தனி ஃபைலில் வச்சுருங்க. மார்ச் மாதம் நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்போது இதை அப்படியே இந்த ஃபைலில் கொண்டு போய் நம்ம வச்சு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி முடிஞ்சால் இதெல்லாம் நீங்கள் அப்படியே இந்த கேபியை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்தந்த இடத்துல நம்ம வந்து அந்த பிளேஸில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிடலாம். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா அது வந்து சப்மிட் கொடுத்து பே கொடுத்தாதான் அது அவங்களுக்கு TRB போர்டுக்கு போகும். ஸோ அது வரைக்கும் ஒன்றுமே அவசரம் இல்லைங்க, பதட்டப்படாதீங்க. நீங்கள் பாதி முடித்து கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் பாதியை வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேஜ் போகும். அதனால் வந்து நீங்கள் 2 பேஜ் முடிங்க, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு நீங்கள் அடுத்த 2 பேஜுக்கு என்னென்ன கேட்டுருக்காங்களோ அதை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி அதை ரெடி பண்ணுங்கள். எல்லா ஃபைனல் வரைக்கும் முடிச்சுட்டு 1க்கு 2 வாட்டி பொறுமையாக செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் சப்மிட் கொடுத்து அமௌண்ட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு போகும். அதனால் அது வரைக்கும் எந்த பயமும் கிடையாது. அதனால் நீங்கள் பொறுமையாக ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி என்னென்ன கேட்டிருக்காங்கங்கிறத பார்த்துட்டு அதை ஒரு ரஃப் பேப்பரில் என்னென்ன வேணுமோ அதை நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு இதுதான் தேவைப்படும். பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னென்ன ஏது அட்ரஸ் அது மாதிரிலாம் நோட் பண்ணி வச்சுட்டு ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி இது எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த சர்டிஃபிகேட்லாம் ஒரு ஃபைலில் தூக்கி ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்புறம் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறமா சப்மிட் கொடுத்தோம்னா பணம் கட்டினோம்னா அது போதும், அவ்வளோதான். இவ்வளோதான் வரும். இதெல்லாம் போதும். வச்சு நிறைய டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, கிடைக்கிற டைமை படிங்க. திரும்பவும் ஞாபகப்படுத்துகிற, டிகிரி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க ப்ரொவிஷ்னல் யூஸ் பண்ணிக்கலாம். கன்சால்டேட் இல்லாதவங்க உங்களோட மார்க் ஷீட் எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட்டையும் வைங்க. அவங்களே அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இவ்வளோ கேபி அவ்வளோ கேபின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து நீங்கள் வந்து ப்ரௌசிங் செல்லில் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து அதை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு தெரியும்னா அதை நீங்களே பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். வேறு இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். படிக்க ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் படித்து இங்கே வாங்க போகிற நீங்கள் உங்களோட கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலை மட்டுமில்லை உங்கள் தலைமுறையவே மாற்ற போது. அந்த ஒரு எய்மோடு படிங்க. நன்றி, வணக்கம்.
இந்த டெட் சர்டிஃபிகேட் பார்த்திங்கன்னா அது வந்து லைஃப் டைம் உங்களுக்கு வேலிட் தான். ஒன் டைம் பாஸ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது தான் 7 இயர்ஸ்னு சொன்னாங்க. இப்போலாம் அப்படி இல்லை. ஒன் டைம் பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் அதை வந்து நம்ம வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து அது ஒரு டைம் பாஸ் பண்ணுறது நம்மளுக்கு போதுமானது. நம்ம அடுத்த லெவலுக்கு இப்போ யூஜிடிஆர்பிக்கு படிக்கணும், எஸ்ஜிடிக்கு படிக்கணும், அவ்வளோதான். இதில் பாஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுக்கு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் போய் உக்காந்துடலாம். அதுக்குண்டான முயற்சிகளை போடுங்க. நன்றி, வணக்கம்.